Ram Ram. வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நமக்கு வைகுண்ட ஏகாதசி எவ்வளவு விசேஷம், எவ்வளவு புண்ணியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ வரப்போகிற 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி மறுநாளைக்கு துவாதசி. இந்த ஏகாதசிக்கு எவ்வளவு பெருமை விஷ்ணுனால கிடைக்கிறதோ, நமக்கு அதை விரதம் இருந்து அன்னைக்கு சொர்க்க வாசலை மிதிக்கிறதுக்கு எல்லாரும் தவமா தவம் கிடப்பா. அந்த சொர்க்க வாசலை மிதிக்கிறதுக்கு, பெருமாளோட போகிறதுக்கு, இதுக்கெல்லாம் முத நாள் ராத்திரியே கோவிலில் போய் உட்காந்துண்டு முழிச்சுண்டு மடி பண்ணிண்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிண்டு இப்பேற்பட்ட புண்ணியத்தை வாங்கிக்கிறதுக்கு எல்லாரும் ஆசைப்படுவா. அதே மாதிரி துவாதசி எவ்வளவு விசேஷம், அந்த துவாதசி விசேஷத்தை பற்றி இன்னைக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். விஷ்ணுவுக்கு உகந்தது என்ன? துளசி. துளசியினால எந்த ஒரு பலனுமே முழுமை அடையாது. விஷ்ணுவை கோவிலுக்கு பார்க்க போகும்போது ஒரு விஷ்ணு துளசி மாலையை எடுத்துட்டு போனேன்னா, துளசி ஒரு கட்டு வாங்கிட்டு போனேன்னா, அதுல தான் அந்த நாராயணன் மகாவிஷ்ணு சந்தோஷம் அடைவரான். எத்தனை தான் நீ பூ வாங்கி அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணினாலும் மாலை போட்டாலும் இந்த துளசி மாலை ஒன்று இருந்தாதான் அவரோட ஆனந்தம் எண்ணம் எல்லாமே பூர்த்தி ஆகுது. அதே போல நம்ம தானம் கொடுக்குறோம், வெத்தலைப்பாக்கு பழம் இது கொடுக்குறோம், தட்சணை வைப்போம். அதோட ஒரு துளசி தளம், அதாவது துளசி இலை இருந்து கொடுத்தாதான் அந்த தானத்தோட முழு பலன் உனக்கு கிடைக்கிறது. துளசிக்கு எப்பேற்பட்ட விசேஷங்கிறது நாம சொல்லி தேவையில்லை. ஒரு வீட்டில் துளசி செடி இருந்ததுன்னா அவ்வளவு விசேஷமா ஜெகஜோதியா இருக்கும். அந்த வீட்டில் அவ்வளவு சுபிக்ஷம் தாண்டவம் ஆடும். இதையே துளசி செடியோட ஒரு நெல்லி செடியோட ஒரு தண்டு, ஒரு குச்சியை வச்சு நீங்க பக்கத்துல நட்டு அதுல மகாவிஷ்ணுவை ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணினேன்னா அஸ்வமேத யாகம் செஞ்ச பலன், அங்க ஐஸ்வர்யம் தாண்டவம் ஆடும். துளசிக்கு அந்த 8 நாமா உண்டு. அந்த 8 நாமாவை யார் சொல்றானோ அவனுக்கு அஸ்வமேத யாகம் செஞ்ச பலன். அது என்னென்ன?
தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை அமிர்தத்துக்காக கடையும் போது கிடைக்கிற ஒரு பச்சை கலர் தான் துளசி. அந்த துளசி என்னைக்கு அவதரிக்கிறான்னா ஒரு துவாதசி அன்னைக்கு. அது எப்போன்னா எப்போ மாசம், அது ஐப்பசி மாசம் சுக்லபக்ஷத்துல வர துவாதசியில துளசி தேவி பிறக்கிறா. இந்த துளசியோட 8 நாமா என்ன? பிருந்தா, பிருந்தாவணி, கிருஷ்ண ஜீவனி, விஸ்வ பூஜிதா, விஸ்வ ஜீவனி, விஸ்வ பூஜிதா, விஸ்வபாவனி, துளசி, நந்தினி. இந்த 8 நாமாவை யார் ஒருத்தர் சொல்லி விஷ்ணு துதிகளை அன்னைக்கு சொல்லி அர்ச்சனை பண்றாலோ அவளுக்கு அந்த அஸ்வமேத யாகம் செஞ்ச பலன் கிடைக்கிறது. அதோட மட்டுமா, நாராயணா கேசவா மாதவா கோவிந்தா திருவிக்ரமா வாமனா வராகா கோவிந்தா இந்த மாதிரி நாமாவும் உண்டு. பொதுவா ஏகாதசி அன்னைக்கு நாராயணனை சொல்லிகிட்டே இருக்கணும், இடைவிடாத ஜபிக்கணும். வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் அருந்திட்டும் அன்னைக்கு உபவாசம் இருக்கலாம். இல்லை எனக்கு உடல் நல இடம் கொடுக்காது அப்படிங்கிறவா ஒரு போது சமைக்காம உப்பு இல்லாம வெறும் அவல அந்த மாதிரி நனைச்சிட்டோ அதில் பாலில் ஊற வச்சு வெல்லம் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லை வெறும் பால் பழம் சாப்பிட்லாம். உப்பு இல்லாத 2 சப்பாத்தி சாப்பிட்லாம். யார் யாருக்கு எப்படி என்னென்ன முடியுமோ அதை செஞ்சு அன்னைக்கு ஏகாதசி விரதத்தை இருந்து துவாதசி அன்னைக்கு திரும்ப விஷ்ணுவை பூஜை பண்ணிட்டு அவருக்கு திருவாராதனம் திருஅமுது நைவேத்தியம் பண்ணிட்டோ நீ அன்னைக்கு பாரணை விடலாம். அகத்திக்கீரை, நெல்லிக்காய் பச்சடி, அகத்திக்கீரை இது நிச்சயம் இடம் பெறணும். இதை பண்ணி சாப்பிட்டுட்டாக்க நீ இந்த ஜென்மால எத்தனை ஏகாதசி விரதம் இருந்து கோவிலுக்கு போய் கோவிந்தனை பார்த்தியோ அந்த பலன் நமக்கு கிடைக்கும். இது ஒவ்வொரு துவாதசிக்கும் நாம செய்யலாம். ஏகாதசிக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நாம துவாதசிக்கு கொடுக்கறது இல்லை. இந்த மாதிரி துவாதசி அன்னைக்கு துளசி இல்லாத எந்த காரியத்தையும் பண்ணக்கூடாது. துளசி மணி மாலை கழுத்துல அணிஞ்சுண்டா நோய்கள் அண்டாது. இப்போ இவனுக்கு சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போடுறவாலாம் ஏன் துளசி மாலை போடுறா? இதுதான் தாத்பரியம். துளசிக்கு மிகுந்த சக்தி உண்டு. ஏன்னா அவ தவம் இருந்து சூடி கொடுத்த சுடற்கொடின்னு சொல்றோம் ஆண்டால. அந்த துளசியை தானே அவ போட்டு பார்த்துண்டு விருட்சி பூவை பார்த்துண்டு அவ ஆனந்தப்பட்டு விஷ்ணுவுக்கு கொடுக்குறா. அதுலதான் அவரும் மயங்குறார். இந்த மாதிரி பக்தியில தான் அவர் மயங்குறார். நாம என்னதான் நீ பக்தி பூவால அலங்காரம் பண்ணாலும், விருட்சி பூ போட்டு பன்னீர் பூ போட்டு அலங்காரம் பண்ணாலும் துளசி இல்லாத அவரும் ஆனந்தம் அடைய மாட்டாராம். துளசி ஒரு மாலையை நீ போட்டேன்னா அவருக்கு அவ்வளவு சந்தோஷம் ஆயிடுமா விஷ்ணுவுக்கு. அதனால இந்த பதிவு கேட்டா உடனே எல்லாரும் வெறும் கையோட கோவிலுக்கு போறதுக்கு பதிலா ஒரு துளசி மாலை, அதுவும் நம்ம வீட்டுல தோட்டத்துல இருந்த மாலையை எடுத்துன்னு போனெல்லாம் இன்னும் விசேஷம். தினம் 2 துளசி தளம் சாப்பிடுங்கிறா இல்லையா, அது மாதிரி துளசிக்கு அவ்வளவு விசேஷம். துளசியை வெறும் லக்ஷ்மி படத்துக்கு போடலாம், விளக்கு பூஜை இல்லைன்னா விளக்குக்கு அடியில வைக்கலாம். இத்தனை மகோன்னதமான துளசிக்கு அவ்வளவு பெரிய விசேஷம் உண்டு. குருமார்களுக்கு படத்துக்கு போடலாம். என்ன துளசி இருக்கிற இடத்துல வெறும் பச்சை தானே, கீரை வகைரா தானே, அந்த மாதிரி துளசிக்கு வாசனை எவ்வளவு பெரிய வாசனை. அது பக்கத்துல ஒரு நெல்லி செடியை வச்சு நீ பூஜை பண்ணினா மகாவிஷ்ணு அப்படியே மகிழ்ந்து போய் உனக்கு எல்லா வரத்தையும் கொடுத்துருவாராம். அதனால இந்த பதிவு துவாதசிக்கு நாம என்னென்ன பண்ணணும், இதோட ஒரு தானம் கொடுக்கறது இன்னும் எவ்வளவு விசேஷம்னு பார்த்துக்கோங்க. துவாதசி தானம் ரொம்ப விசேஷம், அதுவும் இந்த மார்கழியில ரொம்ப விசேஷம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.